என்னும் கால்களை முடமாக்கி பேராசை என்னும் பெருநோயை உண்டாக்கி மனிதனை தினந்தோறும் சவக்குழியிலே தள்ளி கொண்டிருக்கிறது பக்தி என்னும் மௌடிக உலகம். தந்தை பெரியாரின் தன்மான இயக்கமோ மக்கள் மனங்களிலே பகுத்தறிவு சிந்தனையை ஊடுருவ செய்து தன்னம்பிக்கை என்னும் ஊட்டச்சத்தை கொடுத்து வெற்றி என்னும் படிக்கட்டை நோக்கி விரைந்து முடுக்கிவிடும் ஆற்றல் கொண்டது. மனிதனை உள்ளத்தாலும் உணர்வாலும் உயர்வாலும் வாழ்வாலும் ஆரோக்கியபுரிக்கு அழைத்து சொல்ல செல்லக்கூடியது. இப்பேற்பட்ட பேர் இயக்கத்தில் ஒரு அங்கமாக எங்க பகுத்தறிவு ப பகலவன் பெரியார், அறிவுலகாதவன் அண்ணா, கன்னித்தமிழ் கலைஞர் என்ற பொன்மொழிகளை ஏற்றி பகுத்தறிவு பாசறை என்ற ஒரு அமைப்பை நிறுவி நடத்தி கொண்டிருக்கும் ஐயா கோபால் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர் ஆக வந்திருக்கும் தோழர் தமிழ் செல்வன் அவர்களே, அவருடைய துணை லலிதம் அவர்களே, அதாவது தாமோதரன் ஐயா இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியும். அந்த பகுத்தறிவாளர் அந்த உலகம் முழுக்க அவர் நல்லா தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வருகை தந்திருக்கும் அருமகன் தாமோதரன் அவர்களே, எப்போதும் தோள் கொடுத்து கொண்டிருக்கும் பிச்சமணி அவர்களே, ஆஹ் தோழர் தோழர் கண்ணன் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, ஆரோக்கியசாமி அவர்களே, என்னோட என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் முன்னாள் சீஃப் மேனேஜர் சென்ட்ரல் பேங்க் நம்ம காமு சுந்தரமூர்த்தி அவர்களே, உங்கள் அனைவரையும் அது மட்டும் இல்லை, இங்க கையெழுத்து போட்டு போகிறாரு மாவட்ட ஆவடி மாவட்ட செயலாளர் இளவரசன், சுமதி மற்றும் வருகை தர இருக்கும் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து சில கருத்து சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள வருகிறேன். அதாவது ஐயா மீட்டிங் நடத்தினா எப்பவுமே சொல்லுவேன், நீ யாரு வரீங்களோ இல்லையோ நான் நடத்துவேன்டா. பெரியாரோட கொள்கையை அப்படியே முழுக்க உள்வாங்கி இருக்கிறார். ஏன்னாக்கா இந்த பேப்பரை நடத்துறேன், நீ வாங்கி படிக்கிறீங்களோ இல்லையோ நானே அச்சடிப்பேன், நானே அதை படிப்பேன், நானே வச்சுப்பேன் அப்படின்னு. அதனால நீ ஒருத்தர் வந்தா கூட எனக்கு பயனு தான், வரலனாலும் நான் நடத்துவேன் அந்த கூட்டம்னு சொல்லிட்டு நடத்திட்டு இருக்காரு. இங்க கூட்டம் இல்லைன்னா கூட தெருவில் ஏதாவது ஒரு பகுத்தறிவு திரைப்படத்தை போட்டு ஒளி பரப்பி கொண்டிருப்பார். அது இல்லைன்னா கூட பெருமழை கூட்டம் நடந்து கொண்டிருக்கும். ஏதாவது ஒண்ணு தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார். அவரை நிறைய பேர் வற்புறுத்துனாங்க, என்னன்னு ஐயா இதை மாத கூட்டமாக நீ மாற்றலாமே அப்படின்னு கேட்டவங்க உண்டு. இப்ப அம்மா கேட்ட மாதிரி அது நிறைய பேர் அது கேட்டவங்க, நான் நடத்துவேன் இப்படிதான், நீங்க எப்படி உங்களுக்கு சௌகரியத்துல வாங்க, ஒண்ணு நீங்க வந்த மகிழ்ச்சி, வரலனாலும் அந்த அளவுக்கு வருத்தம் தான் இருந்தாலும் என்ன பண்றது, உங்களோட சூழ்நிலை நீங்க அப்படி போறீங்க அப்படின்னு தான் அவர் எடுத்துப்பாரு. அந்த வகையில இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு நாம் எல்லாம் தோள் கொடுக்க வேண்டும். ஐயா அவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறாரு, அவர்களுக்கு சிறப்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது ஐயா சொன்னாரு, மாடர்ன் நேஷனலிஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல துவங்கப்பட்டது. ஏன்னாக்கா நம்ம தமிழ்லயே சொல்லின்னு இருக்கக்கூடாது, தமிழ் அல்லாதவங்களுக்கு அது பரவ வேண்டும்ன்றதுதான் எம்ஆர் தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக இந்தி என்னுடைய என்னுடன் பணி புரிந்த தோழர்களுக்கும் நான் எம்ஆர் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி ஆஹ் டெல்லிக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன் அந்த பத்திரிகை. அது அதனால் சிறப்பு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் பெரியார் அவர்களுடைய பொன்மொழிகள்ல அதுல இருந்து நான் என்னுடைய என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். அஹ் கூட்டி கொடுத்தல், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ண தவறே இல்லை. அது என்னது, இது அப்பெல்லாம் ஐயோ லவ் பண்றாங்களா பெரிய குற்றமா பார்ப்பாங்க. அந்த இதால ஆஹ் அண்ணனுக்கு பொறுக்க முடியாது தங்கச்சி லவ் பண்ணா. ஏன் அவங்களுக்குன்னு சுதந்திரம் இருக்குல்ல. மெச்சூர் ஆயிட்டாக்கா சரி, பதினெட்டு வயசு முன்னாடி நான் கருத்து சொல்லு பரிமாறிக்கலாம். மெச்சூர் ஆயிட்ட பிறகு அவங்கள ஒரு பக்குவம் வந்துட்ட பிறகு அவங்களுக்கு சுதந்திரத்தை கொடு. அது என்ன அது அந்த மாதிரி ஒரு அவங்களை கட்டாயப்படுத்தி நீ இப்படிதான் போகணும், இவன் மட்டும் லவ் பண்ணுவாரு. ஆனா பெண்களை மட்டும் லவ் பண்றது இவரால பொறுத்துக்க முடியாது. அவங்களும் சுதந்திரம் இல்லை. அதனாலதான் அவங்களுக்கு அவங்களுக்கு பேசி பழகி நல்ல ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல புரிதல் ஏற்பட்டு திரும்ப அவங்களுடைய வாழ்க்கையை ஏற்படுத்தி கொண்டால் நலமா இருக்கின்றது பெரியார் அவர்கள் அன்றே சொல்லியிருக்காரு. அருமையான கருத்து. ஆஹ் அதே மாதிரி இன்னொரு கருத்து சொல்லியிருக்காரு, உணவு இல்லாதவனுக்கு உணவு கொடுக்கணும், உடை இல்லாதவனுக்கு உடை கொடுக்குறோம், வீடு இல்லாதவனுக்கு வீடு கொடுக்குறோம், நல்லதுதான். அதே மாதிரிதான் ஐயா கல்வி இல்லாதவனுக்கு கல்வி கொடுக்கும். இது எங்க போறாரு ஐயா? அருமையான கருத்து. பாப்பா மட்டும்தான் படிக்கணும்னு இருந்தது ஐயா. பசியாப்பங்க, அதாவது புளியாப்பங்காரன் கொஞ்சம் பொறுத்துங்க, பசியாப்பங்காரன் நான் கொஞ்சம் பசியாப்பங்காரன் சாப்பிட்டோம். அதனால நீங்க நல்லா படிச்சுட்டு எல்லா உத்தியோகத்துல இருங்க, எங்க எங்க மக்களும் படிக்கணும்ன்றதான் பெரியார் விரும்பினார். அதுதான் இந்த இந்த வசதி கல்வி எப்படி உண்ண உணவு உடுக்க உடை இல்லாத இருக்க இடம் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம். அது மாதிரி கல்வி இல்லாதவங்களுக்கு கல்வி கொடுக்குறோம்னு பெரியார் வற்புறுத்துறாரு. இது இன்னொரு விஷயம் புரட்சி கவிஞர் அருமையா சொல்லியிருப்பாரு. வறியவர்க்கெல்லாம் கல்வி வாடை வரவிடாமல் தடுத்தது மத குருக்களின் மேடை, நொறுங்க தொலைந்தது அந்த பீடை, நாடெல்லாம் பாய்ந்தது கல்வி நீரோடை. என்ன அருமையா சொல்லியிருப்பாரு. வறியவர்க்கெல்லாம் கல்வி வாடை. வறியவர்கள் எல்லாம் யாரு? சூத்திர மக்கள் தான். அது அவர்ணஸ்தர்கள் என்ன, முகத்துல பிறந்தவன் பிராமண, தோல்ல பிறந்தவன் சத்திரியன், தொடையில பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் சூத்திரன். சூத்திரன் அல்லாத மக்கள் இருக்கிறாங்களா, தாத்து பாட்டு மக்கள், இன்னும் மலைவாழ் மக்கள் எல்லாம் அவங்க எல்லாம் இதுல கணக்குலயே வரல, அவர்ணஸ்தர்கள் வர்ணத்துல வரலையே. அதனால அந்த மக்களும் தான் சொல்ல சொல்றாரு, இவங்களுக்கெல்லாம் நீ கல்வி கொடுக்கலையான்றாரு. வறியவர்க்கெல்லாம் கல்வி வாடை, அந்த வாசனையெல்லாம் பண்ணிட்டேன். கல்வி வாடை வரவிடாமல் தடுத்தது மத குருக்களின் மேடை. என்ன அருமையா சொல்றாரு பாரு. மத குருக்கள் எல்லாம் பாப்பானுங்கள பாப்பானுன்னு சொல்லாம அந்த இதுல அது பாண்டிச்சேரியில கவர்னர் இருக்கும்போது இந்த புரட்சி கவிஞர் உடனே அப்பயே எழுதி அப்பயே படி சொன்னாராம். அந்த அந்த பாண்டிச்சேரியில இருக்கிற கவர்னருக்கு அர்த்தம் வெள்ளம் வெள்ளம்னு சொல்லிட்டு மறுபடியும் பக்கத்துல இருக்கிறவர் கேட்கிறாராம், என்ன அர்த்தம் அர்த்தம்னு கேட்டோன்னு அவ்வளவு ஆச்சரியப்பட்டாராம் இந்த இந்த அந்த வரிகளை கே கேட்டு பாண்டிச்சேரி கவர்னர். இப்ப அந்த அளவுக்கு சிறப்பா சொல்லியிருக்காரு. வரவிடாமல் தடுத்தது மத குருக்களின் மேடை. யார்? இந்த பாப்பானுங்க. ஆஹ் ஆஹ் தடுத்த மதக்குழியின் மேடை ஆஹ் நொறுங்க தொலைந்தது அந்த பீடை. அதெல்லாம் ஒழிச்சது காரணம் என்ன? நம்ம திராவிட இயக்கம், பெரியாரைய பெரியார் மற்றும் பல முற்கோர் முற்போக்குவாதிகள் எல்லாம் போராட்டம் பண்ணதுனாலதான் அம்பேத்கர் முதல் கொண்டு நம்மளுக்கெல்லாம் கல்வி வாடை கிடைச்சது. நொறுங்க தொலைந்தது அந்த பீடை, நாடெல்லாம் பாய்ந்தது கல்வினோடை. இன்னைக்கு எல்லாமே பரவாயில்ல. ஐயாயிரம் பள்ளிக்கூடம் போனா வேற ராஜாஜி என்னன்னாக்கா குலக்கல்வி என்ன அருமையா கொண்டாந்தான் பாரு. பா ராஸ்கல் எப்படி பாதி நேரம் படிப்பு, பாதி நேரம் அப்பாவுக்கு போய் உதவி செய். அதனுடைய அர்த்தம் என்ன? அதாவது நீ குலக்கல்வி மறுபடியும் தொடரு. அதேதான் விஸ்வகர்மான்னு இப்ப கொண்டாந்துக்கிறான் பாரு இந்த மோடி. என்ன அருமையா. அதுவும் பதினெட்டு வயசு பதினெட்டு வயசு நிரம்பியவன் கூட தான் அந்த லோன் கூட கொடுப்பானா இப்போ. ஏன்கள் பதினெட்டு வயசு ஆகும்போது ஆகும்போது தானே அவன் கல்லூரிக்கு போக முடியும். அதை தடுக்கணுன்றதானே இவங்களுக்கு எண்ணம். அதனால விஸ்வகர்மா அவன் மறைமுகமா அது ஒரு குலக்கல்வி. ஏற்கனவே இந்த குலக்கல்வி எல்லாம் நம்ம பெரியாருடைய கண்ணாடி போட்டு பார்த்து நம்ம புரிஞ்சுக்கணும் தான். அதனால அது வந்து ஐயாறு மூடன பள்ளிக்கூடத்தை ராஜாஜிய பதவியில இருந்து இறக்க வச்சாரு இப்ப பெரியார் ஐயா. இறக்க வச்சதுனால மறுபடியும் மூடந்தெல்லாம் திறக்க வச்சு இன்னைக்கு கல்வி நீரோடு ஓடிக்கொண்டிருக்குது அந்த கருத்து. மறுபடியும் பட்டம் பணம் இன்னொரு கருத்து ஐயா சொன்னாரு, பட்டம் பதவி எது இருந்தாலும் பகுத்தறிவு இல்லைன்னா ஒன்றும் பயனே இல்லை. க அருமையா சொன்னாரு. அதான் நான் சொன்னேன் ஆர்டிகல், அதாவது நமக்கு வந்து சொத்துரிமை இருக்கு, பேச்சுரிமை இருக்கு, அதாவது அடிப்படை உரிமை இருக்கு, அடிப்படை கடமை இருக்கு அரசியல் சட்டத்துல. அடிப்படை உரிமைன்னும் போது நம்ம எல்லாமே இதுதான் நம்ம ருசிக்கிறோம். கல்வி உரிமை, சொத்துரிமை, மதத்தை பரப்பக்கூடிய உரிமை, எந்த மதத்தையும் பின்பற்றலான்ற உரிமை, இதெல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். அடிப்படை கடமை ஒண்ணு இருக்குது, அதான் ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏஹெச். இன்னைக்கு நம்ம பிரச்சாரமா நம்ம அங்கங்க பொதுக்கூட்டங்கள் நடத்தி கொண்டு இந்த கருத்து தான். ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏஹெச் இது என்ன சொல்லுது? It shall be the duty of every citizen of India to develop scientific, scientific temper, humanism and the spirit of enquiry and reform. It shall be the duty of every citizen of India. ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை என்றால் every citizen of India to develop scientific temper, அறிவியல் மனப்பான்மை வளர்ப்பான்றாரு. சயின்டிபிக் டெம்பர், ஹியூமனிசம், மனித நேயத்தையும் வளரு. அறிவியல் மனப்பான்மை மட்டும் இருக்கக்கூடாது, மனித நேயத்தையும் நீங்க கடைபிடிங்க. அந்த ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, ஏன் எதுக்குன்னு கேளுன்றாரு. அண்ட் ரிஃபார்ம், அதை நிவர்த்தி பண்ணு சந்தேகத்தை. உதாரணத்துக்கு நான் சொல்லலாம்னாக்கா, திடீர்னு மாதா கண்ணுல, மேரி மாதா கண்ணுல தண்ணி வழியுதுன்னுவான். உடனே காசு பார்க்கலான்னு பார்ப்பான். உடனே அங்க ஆராய்ச்சிக்கு போனாக்கா அவங்கள அனுமதிக்க மாட்டாங்க, ஆராய்ச்சிக்கு உட்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொன்னு, இதுல வேப்ப மரத்துல பால் வடியுதுன்னு உடனே நம்ம பகுத்தறிவாளர் யாரும் நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணா அவங்க உடனே அனுமதிக்க மாட்டான், துட்டு பாக்குறது பார்ப்பான். நம்ம ஏன் எதுக்குன்னு அது நிவர்த்தி பண்ணித்தானே போறோம். எல்லாருக்கும் தெரியும். ஒரு கட்டத்துல என்ன பண்ணாம தம் இது பிள்ளையார் பால் குடிக்குதுன்னா உடனே ஆசிரியர் என்ன சொன்னாரு, பிள்ளையார் பால் மட்டும் குடிக்கக்கூடாது, தம் கடிச்சாரு. எங்க அண்ணா சாலையில பிள்ளையார் பால் மட்டும் குடிக்க குடிக்கக்கூடாது, அவருக்கு பிடிச்சது ஊர்ல இது கொழுக்கட்டையும் சாப்பிடணும், ஒரு லட்சம் ரூபாய் தரேன்னாரு. இது யாரும் முன்ன வரல. அதேதான் அந்த பாலை இப்ப காந்தி சிலையில் வச்சாலும் கொஞ்சம் உரியிற மாதிரி அந்த ஈர்ப்பு, அதை சூடு காஞ்சி போயிருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊத்துனா ஆட்டோமேட்டிக்கா போகும். அது மாதிரி அதை நிவர்த்தி பண்ணணும். அதான் ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏஹெச். அதுதான். இன்னொன்னு வந்து இன்னொரு விஷயம் வந்து படிப்பு, அதாவது சொன்னார் பாருங்க, இரண்டு கை தட்டினா ஓசை வரும். அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. எதுவுமே எல்லாமே சேர்ந்தாதான் ஒரு கொண்டு வர முடியும். அதே மாதிரி தான் வெற்றி, ஆற்றல், வெற்றி இதெல்லாம் அருமையா ஐயா எடுத்து சொன்னாரு. அது நான் இன்னொரு விஷயம்னாக்க இன்னைக்கு வஉசி பிறந்த நாள் சொல்றாரு. வஉசியோடைய பிறந்த நாள் படம் திறந்தாச்சு அஞ்சாம் தேதி பிறந்த நாள். பிறந்த நாள்னா இப்போ இன்னைக்கு பிள்ளையார் பிறந்த நாள். எத்த எந்த வருஷம் தான் பிறந்தான்னா எவனும் சொல்ல மாட்டான். ஏன்னா அது விநாயகர் சதுர்த்தி நான் கேட்கறது யதார்த்தமா பிள்ளையாரா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தினா பிள்ளையார் பிறந்த நாள், எந்த வருஷம் பிறந்தாருன்னு நான் யதார்த்தமா கேட்குவேன். பேசாம முடிப்போம் ஆபீஸ்ல எல்லாம் என் அலுவலகத்துல. அது மட்டும் இல்ல, கிருஷ்ண ஜெயந்தின்னுவான். கிருஷ்ண ஜெயந்தி கிருஷ்ணர் எப்போ பிறந்தாருன்னா அதுவும் தெரியாதுன்னுவான். அஷ்டமி ராம ராம ராமர் பிறந்த நாள் எப்போ அதுவும் தெரியல, எவனும் சொல்ல மாட்டான். சும்மானா ஒரு அதாவது ஒரு பக்கம் என்ன சொல்லுவான், கடவுளுக்கு பிறப்பு இல்லை இறப்பு இல்லைன்னுவான். அப்ப பிறந்த நாள் எதுக்கடா கொண்டாடுற? சும்மா நம்மளை ஏமாத்துறதுக்கு அவன் எழுதி வச்சான். முக்கியமா நம்மளால இந்துன்னா அவனை எடுக்கல. ஆஹ் நம்மள இந்துன்னா வச்சுக்கிறது இல்லையா, இது பார்ப்பன மதம். அவனுங்க வச்சுன்னு அந்த இந்த அம்பேத்கர் எப்ப சொன்னாரு, எதுக்கு இந்து மதத்தை விட்டு வெளியே வந்தாரு? நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன்னு தான் வந்தார். I I I born as Hindu, I will not die as ஹிந்துனாரு அம்பேத்கர். அதே மாதிரி இந்துவா பிறகுல புத்த மார்க்கத்தை தழுவி அதுல பின் அதுல போயிட்டாரு. ஏன்னு கேளு, நான் முதல்ல எத்தனை சொன்னேன், விநாயகர், கிருஷ்ணர், ராமர், பெண் கடவுள், இந்த இதெல்லாம் நான் வணங்க மாட்டேன், இவங்களெல்லாம் கடவுளை ஏத்துக்க மாட்டேன், இவங்க சடங்கெல்லாம் பின்பற்ற மாட்டேன் அப்படின்னு இருபத்தோரு கொள்கையை எடுத்துன்னு தான் அம்பேத்கர் அந்த புத்த மார்க்கத்துக்கு போனாரு. இன்னைக்கு அம்பேத்கர் இயக்கத்தை வச்சுன்னு கூட பட்டப்படியா வச்சுன்னு வரான். இதுல அலுவலகத்திலையும் பாக்குறேன், அங்க இதுல எங்க ஹைகோர்ட்லயும் பாக்குறேன், எல்லாம் இது மாதிரி என்ன என்னத்தை இந்த மாதிரி பின்பற்றான்னு தெரியல. உண்மையா இருந்தாக்கா அந்த எவனும் வீட்டுல போய் டசன் கணக்குல போட்டவங்க இருக்கும். ஆனா அம்பேத்கர் சொல்லுவான். இதுல இருந்து பின் பின் வரணும், ஆஹ் வெளியே வரணும்ன்றதான் என்னுடைய கொள்கை, நம்மளுடைய கொள்கை எல்லாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிறந்தநாள் நீங்க இதை சொல்றோம் இல்லையா, வ உ சிதம்பரனார், ஓகே, நம்ம ஐயா பிறந்தநாள் கொண்டாடுறோம், மகிழ்ச்சி, எல்லாருடைய பிறந்தநாள். இப்ப கிருஷ்ணருக்கும் ஆஹ் ரா நாதருக்கும் நாரதருக்கும் பிறந்த பிறந்த குழந்தைங்க தெரியுமாமா? அறுபது குழந்தைங்க. ஏன்னா நிச்சயம் பெண் குழந்தைக்கு இடமே கிடையாது. ஏன்னாக்கா பகவத்கீதை அத்தியாயம் ஒன்பது சுலோகம் முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, மாமி பார்த்த இவ்விய பாச்சிரித்திய ஏஎஸ்பி இஃபியோ பாவயோனிய ஸ்ரீ வைசியாஸ் ததா சூத்ராஸ் ஏஎஸ்பி அந்தி பராங்கதி. இதனுடைய அர்த்தம் என்ன? மாமி பார்த்து இவ்விய பாச்சிரித்திய ஏஎஸ்பி இஃபியோ பாவயோனிய, பாவத்திலிருந்து பிறந்தவங்களாம் பெண்கள். பெண்கள் முதல்ல தான் பாவயோனிய, சூத்திரர்களும் இவங்கெல்லாம் பாவயோனிலிருந்து பிறந்தவங்க பெண்கள் அப்படின்றான். இது நம்ம தேவையாமா இது? இப்ப அது பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, சதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குண கர்ம விபாகச தசய கத்தாரமா வித்திய கத்தாரமயம். சதுர் வந்து சதுர்னா நாலு வர்ணம்னா இந்த முகத்துல பிறந்த பிராமணன், தோல்ல பிறந்த சத்தியம், தொடையில பிறந்த வைசியன், காலில் பிறந்த சூத்திரன், இதான் வர்ணம். சதுர் வர்ணம், நான்கு வர்ணம் சான்ஸ்கிரிட்ல சொல்றது. சதுர் வர்ணம் மயா சிஸ்டம் நானே படிச்சேன். குண கர்ம விபாகச தசய கத்தாரமோ வித்திய கத்தாரமயம். அவன் தொழில் அவனே செய், மாற்றி செய்யக்கூடாதுன்றான். என்ன கிறுக்கு தனமா சொல்றான் பாரு. அதே மாதிரி கிருஷ்ணர் நினைச்சுக்கலாம், கிருஷ்ணருக்கு நாரதர், கிருஷ்ணர் எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு. எங்க போனாலும் நாரதருக்கு பெண்ணே கிடைக்கல, அங்க எங்க போனாலும் கிருஷ்ணர் தாங்கிறான். உடனே இவரு பார்த்தாரு நாரதர், ஐயோ கிருஷ்ணா நீ எங்க போனாலும் நீயா இருக்கிறியே, நீ என்ன பண்றது, எனக்கு ஒரு பெண்ணை விட்டு கூட கொடுக்க கூடாதா என்ன கிருஷ்ணர் சொல்றான், நீ இப்போ இந்த ஆத்துல குளிச்சுட்டு வா கங்கையில. உடனே ஒரு குளிச்சுட்டு வந்தோடனே பெண் ஆயிட்டாரான். உடனே கிருஷ்ணருக்கு ரெண்டு பேருக்கும் மோகம் வந்து அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் அவரது பிள்ளைகள். ஏன்னா ஒரு பெண் பிள்ளை பிறக்குமா, பெண் பிள்ளைக்கு தான் இடமே இல்லையா, அந்த பிள்ளைகள் பேர் தெரியுமா? அதாவது பிரப முதல் அஷ்டேவ அஷ்டேவத பிரபவ விபவ சுக்ல பிரமோகத பிரஜோத்பதி அங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர ரகுதானிய பிரமாதி விக்ரம விசு சித்திரபானு சபானு தாரன் பார்த்திவிய சர்வதி சர்வஜித் சர்வதாரி விரோதி விக்ருதிகர நந்தன விஜய ஜெய மன்மத தும்மிகி ஏ விளம்பி விளம்பி விதாரி சார்வாரி பிளவ சுபகிருதி சோபகிருதி குரோதி விஸ்வாஸ் பிரபாவ பிளவங்க கேளக சௌமிய சௌமிய உதாரகதி அஷ்டய முடிய. இதுல வந்து அறுபது வருஷத்துல எந்த இடத்துலயாவது தமிழ் பேர் இருக்குதா? அதான் அதான் எங்க அம்மா கூட கேட்டேன், எங்க பாட்டி அப்பெல்லாம் வந்து வை அதாவது தை மாதம் தை ஒன்னாம் தேதி தான் தமிழோட பிறந்த நாளுன்னுவாங்க. நடுவுல தான் இவனுங்க பாப்பானுங்க மாத்திரானுங்க சித்திரைன்னு. அதுதான் கலைஞர் அருமையா ஆஹ் அதை ம புலவர்கள் எல்லாம் ஆராய்ச்சி செய்து பச்சைப்பெண் கொள்ளையில ஐநூறு புலவர்களுக்கு மேல அதை ஆராய்ச்சி செய்து அதை நம்ம மறுபடியும் அதை தமிழ் சித்திரை ஒண்ணு மாத்தி தை ஒண்ணுன்னு கொண்டு வந்தாரு. அதை வந்தது அம்மா செய்யுமா, இவர் கலைஞர் போட்ட பாலனா கூட அதுல போக மாட்டாங்க அவங்க. உடனே கலைஞர் எது செஞ்சாலும் ஆஹ் எதிர்த்து செய்யறவங்க எல்லாம் அம்மா உடனே அதை ஆஹ் ஜெயலலிதா அம்மா மாத்திட்டாங்க. சரி, இருந்தாலும் நம்ம தை ஒண்ணுதான் கொண்டு வர. அது என்ன, வறியவர்க்கெல்லாம் கல்வி வாடை வரவிடாமல் தடுத்தது மத குருக்களின் மேடை, நொறுந்து தொலைந்தது அந்த பீடை, நாடெல்லாம் பாய்ந்தது கல்வி நீரோடை. புரட்சி கவிஞர் அதுதான் இந்த அதாவது தை ஒன்னாம் தேதிக்கு புரட்சி கவிஞர் சொல்றாரு பாரு, நித்திரையில் இருக்கும் தமிழா சித்திரையால உனக்கு புத்தாண்டு, அண்டி பிழைக்க வந்து ஆரிய கூட்டம் காட்டியது அறிவுக்கு போகாத அறுபது ஆண்டு கணக்கு, தரணியாண்டு தமிழனுக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு அப்படின்னு என்ன அருமையா சொல்லிக்கிறார் பாரு புரட்சி கவிஞர். இதை நம்ம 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 சர்க்கிள் இதை கொஞ்சம் எடுத்து சொல்லி நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்ன்றது எங்களுடைய ஆசை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பகுத்தறிவாளர் கழகம் துவக்கப்பட்ட நாள் நாள். ஏன்னு கேளு, பகுத்தறிவாளர் கழகம் துவக்கப்பட்டதே மெயினா அலுவலகத்தில் இருக்கிற திராவிட கவர்மெண்ட் கடவுள் இல்லாத கட்சியாக சேர்ந்துக்கிறான். பாப்பானுக்கு ஏதாவது குறி வச்சு நம்மளை தடுப்பான், அது ஒரு தடுப்பான், ஏதாவது சின்ன முடிப்பான். அதுக்காக தான் பகுத்தறிவாளர் கழகம் கலந்து அதுல மெம்பரா இருக்கணும். ஆஹ் அதாவது அரசு ஊழியர்கள் அப்படின்றதுதான் இது துவக்கம் இந்த மெயினா. அந்த நேரத்துல பகுத்தறிவு கருத்துல பரப்புறதுக்கு அதுல இருந்து தான் வந்தவங்க. அந்த பெரியார் நூலில் ஒரு வாசக ஓட்டத்துல இருந்தா தான் ஐயா திருமாவளவன் மற்றும் பெரும்பாலும் பேச்சாளர்கள்லாம் அதுல இருந்து வந்தவங்க தான். அதனால் அதனால அதையும் நம்ம ஊக்குவிக்குவோம். பகுத்தறிவு பிரச்சாரத்தை நம்ம தொடர்ந்து செய்வோம் என்று கூறி வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு என்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, இல்ல, பண்ணு.